ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நமஸ்காரம். வருகிற செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராம குண அனுபவம் அப்படின்ற தலைப்பில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ராமருடைய சரித்திரம், ராமருடைய வரலாறு, நடந்த கதை எல்லாம் நமக்கு தெரியும், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதம் பவித்ரம் பாபக்ஞம் புண்ணியம் வேதைஷ்ட சம்மிதம் யக்பட்டேத் ராமச்சரிதம். ராமச்சரித்திரத்தை கேட்பது, படிப்பது எல்லாமே வந்து மிகவும் புண்ணியகரமான விஷயம். ஆனால் இந்த ராமச்சரித்திரம் வந்ததுக்கான முக்கிய காரணமே என்ன? வால்மீகி நாரத முனிவர்கிட்ட கேட்ட கேள்விதான காரணம். பதினாறு குணாதிசயங்கள் கொண்ட நபர் இந்த தரணியில் வாழ்ந்தாரா அப்படின்ற கேள்விக்கு ஆமாம், பகவானே ஸ்ரீ ராமச்சந்திரராக தோன்றி இந்த பதினாறு கல்யாண குணங்களையும் வெளிப்படுத்தினார் அப்படின்றதான் ராமருடைய சரித்திரம். அப்போ இந்த பதினாறு கல்யாண குணங்களும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் அந்த குணங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும், எப்படி எந்த லீலைகள் எந்த மாதிரி குணங்கள் வெளிப்பட்டது அப்படின்ற விஷயத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. ரொம்ப அரிய வாய்ப்பு. பதினாறு ஆசான்கள் எல்லாரும் ராமாயணத்தை நிறைய முறை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு வந்து வாழ்க்கையில் நெறிமுறைப்படுத்தி ஆசான்கள் அன்னைக்கு வராங்க. லவமாத்திர சாது சங்கே சர்வ சித்தி ஹோயேன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ லவமாத்திர சாது சங்கம், இந்த ஆசான்களுடைய சாது சங்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு நமது வாழ்க்கையிலையும் இந்த குணாதிசயங்களை எப்படி நெறிமுறைப்படுத்தி நமது வாழ்க்கையை எப்படி செவ்வனே வாழ்வது அப்படின்ற ஒரு ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கான நிகழ்ச்சி தான் இது. அதனால் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், வருகிற ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அனைவரும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு பெரும் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியில் முழு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராம ராம பகவானுக்காக ஒதுக்கி ராம பகவானினுடைய அற்புதமான கருணையை பெற்றுக்கொள்வோமாக. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம்.